அதுல வந்து ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த உறவு ரொம்ப ஸ்ட்ராங்கா எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, இவங்களுக்குள்ள வந்து அந்த காதலும் அந்த அன்பும் வந்து ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் கடைசி வரையும் இருக்கும் அப்படின்னா அதுக்கு நீங்க ஜாதகத்துல எந்த மாதிரியான கிரகங்களை வந்து அடிப்படையா பார்ப்பீங்க?
பிருகநந்தி நாடி படி பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் ஆணுக்கு, பெண்ணுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும், இது ரெண்டும் நல்ல இணைவாக இருக்கு. ரெண்டும் இணைவாக இருக்கணுமே தவிர ரெண்டுமே டாமினண்ட்டாக இருக்கக்கூடாது. அப்படி டாமினண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு நான் பார்த்து சொல்லிடுவேன், ரொம்ப கொஞ்சம் ஈகோ கிளாஷ் வரதுக்கு சான்சஸ் உண்டு, கொஞ்சம் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இது போல் இருந்ததுனாலே அவங்களுடைய திருமண வாழ்வு நல்லாயிருக்கும். அது போல் மட்டும் இல்லாமல் உபயராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்னக்காரர்கள் இவங்களை யாராவது ஒருத்தர் ஸ்பௌஸாக இருந்தாங்கன்னா எப்படியாவது அந்த திருமண பந்தத்தை இழுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டி கொண்டு போகணுங்கிற அந்த ஒரு மனப்பாவம் அவங்களுக்கு இயற்கையாகவே இருந்திருக்கும். இது போல இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதனால ஜாதகம் நம்ம வந்து ஓரளவுக்கு பார்த்து சொல்லலாம். இழுத்துட்டு போகக்கூடிய மனோபாவமோ இல்லை விட்டுணும், இதை இதோடு செப்பரேட் ஆகணுங்கிறதும் தனி மனிதனுடைய எண்ணத்தையும் அதை பொறுத்து இருக்கு.